அடுத்தபடியாக இயக்குனர் பேரரசு அவர்களை அன்போடு பேச அழைக்கிறேன்.
எனக்கு வில்லன் இங்கே வேறு எங்கேயுமே இல்லை, சங்கத்திலே இருக்காப்புல, எங்கேயும் இருப்பாப்புல. இது நீங்கள் நான் சொல்லுவேன், கடைப்பிடிக்கணும். என்ன ராஜன் சார்? ஓகே. அனைவருக்கும் வணக்கம். வினோத் சார் சொல்லும்போது சீனிவாசன் குரு எங்கள் கட்சிக்கார் எங்கள் கட்சிக்காரனாரு. அது எந்த கட்சி சொல்லிட்டா நான் அதுக்கு தகுந்த மாதிரி பேசுவேன். எங்கள் கட்சி சினிமா கட்சிங்க. ஓகே, நம்ம கட்சி தான். என்ன பிரச்சனை மாட்டிக்கூடாதுல்ல, நம்மளுக்கு கூட நம்மளே மாட்டிக்கிட்டு மாட்டிக்கூடாது நீங்கள். ஓகே, அப்படியா? நம்ம சினிமா கட்சி அதான். அப்புறம் இந்த இசை வெளியிட்டாவின் நாயகன் பாலமுரளி, பாலாவா மிஸ்டர் பாலா மியூசிக் டைரக்டர். அவர் சூழ்நிலையால் இங்கே வர முடியலை. ஓகே, இருந்தாலும் எல்லாரும் அவரை வாழ்த்துவோம். இன்னொருத்தர் சூழ்நிலைலாம் நல்லா இருந்தும் தயாரிப்பாளர் கெஞ்சியும் இயக்குனர் கெஞ்சியும் ஒருத்தர் வரல, கதாநாயகி. இது ரொம்ப நிறைய தொடருது. ஏன்னா ஒரு படம் எடுத்து முடித்து வெளியே கொண்டு வரக்குள்ள மிகப்பெரிய சோதனை சந்திக்கிறாங்க தயாரிப்பாளர்கள். பெரிய ஹீரோக்களுக்கே பேசுகிறேன், நம்பர் ஒன் நம்பர் டூன்னு சொல்கிற ஹீரோக்களுக்கே அத்தனை கோடி, நூறு கோடி, இரநூறு கோடிங்கிறாங்க, கோடிக்கணக்கான ரசிகர் இருக்காங்க. இருந்தாலும் அவங்களே ஒரு இசை வெளியீட்டில் வச்சு அது ஒரு ஹைப்பை உருவாக்கி தான் வசூலை பார்க்க முடியுது. அப்படி தான் சினிமா இருக்குது. பெரிய ஹீரோவுக்கு அப்படி இருக்கும்போது சின்ன படங்களுக்கு இந்த சின்ன படம் கதாநாயகன் கதாநாயகிலாம் ஒத்துழைக்கணும், ஒரு இசை வெளியீட்டுக்கு வரணும். அது தயாரிப்பாளர் சங்கம் வந்து கொஞ்சம் அதெல்லாம் ஒரு கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். எல்லாத்துலேயுமே லேசை விட்டுருந்தா சின்ன ப்ரொடியூசர் ரொம்ப பாதிப்பு உள்ளாவாங்க. ஒரு இசை இசை வெளியீட்டை வைக்கிறா இருந்தால் அது முடிஞ்சு தான் சம்பளத்தை நீங்கள் கிளியர் பண்ணணும். ஒரு அமௌண்ட்டை பிடிச்சி வச்சுக்கணும், ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் பிடிச்சி வச்சுக்கோங்க. பத்து லட்சம் பேசிடல, எட்டு லட்சம் கொடுங்க, ரெண்டு லட்சம் இசை வீட்டில் வந்ததுக்கப்புறம் ஆடியோ இந்த ரிலீஸ் முடிஞ்சு கையோடு வாங்கிட்டு போகணும். செக்கை காட்டுங்க ஃபஸ்ட்டு, அப்போ தான் சரியாக வரும். நீங்கள் பணத்தெல்லாம் கொடுத்துட்டீங்கன்னா நமக்கு தண்ணி காட்டுவாங்க. அவங்க படத்தை நிறைய தண்ணி காட்டியிருக்காங்க லேடிஸு, அது அதுக்கு அப்புறம் வரேன். அதனால் இது அப்போ நேற்று இயக்குனர் ரொம்ப வேதனை விட்டு சொன்னார், சார் எல்லாரும் சொல்கிறோம் சார், என்ன வெளியூர் இருக்காங்க, போக வர ஃப்ளைட் டிக்கெட் போக ரெடியாக இருக்காங்க, தங்குறதுக்கு ரூம் போட்டு கொடுக்க ரெடியாக இருக்காங்க, மற்ற சாப்பாடு வசதி இங்கே கார் எல்லாம் இருக்குது சார். கதாநாயகிக்கு மனசு இல்லை சார், நம்ம நடித்த படத்துக்கு இசை வீட்டில் கலந்துக்கணும்னு மனசு இல்லை.
அதனால என்ன சொல்கிறேன், இங்கே வந்த ஹீரோ மற்ற கதாநாயகி எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றி, மதிச்சு வந்திருக்காங்களே. அப்புறம் முந்தா நாள் சங்கத்தில் செயற்குழு பண்ண நம்பி அவரும் சொன்னார், சார் சிக்லெட்னு ஒரு படம் சார், உங்களை ஆடியோ வச்சு கூப்பிட்றாங்க சார். சரி டீட்டில் அனுப்பி வைங்கண்ணே. அவர் டிசைன்லாம் அனுப்பி வச்சார். பகீர்னு ஆகி போச்சு. நாலஞ்சு பொண்ணுங்க, நீங்களே பார்த்துப்பில, ட்ரெயின்லாம் பார்த்துப்பில, ஒன்றுக்கு தோட தெரியுது, ஒன்றுக்கு க ஸ்லீவ்லெஸ்ஸு, புது விதமாக இருந்துச்சு. என்னடா அது வேறு மாதிரி படமாக இருக்குமோ அப்படின்ட்டு நான் நம்பிட்டு சொன்னேன். நம்பி இதை மாட்டி விட்டாதியே, டிசைனு மாதிரியா இருக்குது, ஏ வர போட்டிருக்காங்க அப்படின்னு கொஞ்சம் திரும்ப தயங்கினேன். அவர் அப்புறம் கொஞ்சம் திருப்பி லைனுக்கு வந்தார். சார் நாளைக்கு வந்து உங்களை டேரக்டர் நேராக பார்க்கணும்னு சொன்னார் சார். எப்போ சார் வர சொல்லலாம்? சரி நான் சங்கத்துக்கு வர சொல்லுங்க, ஒரு பன்னெண்டு மணிக்கு வர சொல்லுங்க. கரெக்டாக வந்தாங்க. வந்துட்டு இந்த படத்தை பற்றி விஷயத்த டைரக்டர் சொன்னார். சொல்லும்போது அப்போ முடிவு பண்ணி இந்த மாதிரி படத்தை தான் போகணும் ஆடியோ ரிலீஸ்க்கு. ஏன்னா நாட்டுக்கு தேவையான விஷயம். இந்த உள்ள இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு டூ கே கிட்ஸுங்கிறாங்கள, டூ கே கிட்ஸுக்கு தலைவர் வந்து இப்போ ராஜன் சொல்லிட்டாங்க, ராஜன் சார்ன்ட்டு. அவர் வந்து ஏகே ஃபார்ட்டி செவன் கிட்ஸ் அவர்லாம். அவர் சொல்லும்போது நல்ல விஷயம் சொல்ல வர்றாரு. அப்போ நான் யோசித்தேன், சரி இப்போ நல்ல விஷயம் சொல்ல வர்றாரு, அது முக்கியமாக பேரண்ட்ஸ் வந்து எப்படி எவ்வளோ உஷாராக இருக்கணும், தன்னுடைய பசங்கள் விஷயத்தில் எவ்வளோ கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்ல வர்றாரு. அப்போ ஏன் இப்படி ஒரு டிசைன், இப்படி ஒரு ட்ரெய்லர் அப்படின்னு யோசிச்சா அப்போ தான் தெரிஞ்சு டேரக்டர் எவ்வளோ புத்திசாலின்ட்டு. இப்போ ரொம்ப இப்போ நாங்கள் கிழக்கு வாசல் மாதிரி திருப்பாச்சி டிசைன் போட்டுங்கள ஒருத்தன் உள்ளே வர மாட்டான். என்னடா அது ரேவதி மாதிரி ஃபுல்லாக இழுத்து மூடிக்கிட்டு சேலையை கட்டிட்டு நின்று வச்சுக்கல, யார் வருவா? பார்த்தாரு இப்போ உள்ள ஆட்கள் எப்படி இருக்காங்க, இவங்களை முதல்ல எப்படி தேட்டரில் உள்ளே கொண்டு வரணும், முதல்ல உள்ளே கொண்டு வருவான், அப்போ நம்ம கருத்தை சொல்லுவோம்னு முடிவு பண்ணியிருக்காரு. அதனால் முதல் இந்த ட்ரெய்லர் இந்த டிசைன்லாம் காரணமே நம்ம திருறாங்களா பசங்க, எங்கடா அப்படி திருறாங்கல்ல, அவங்க உள்ளே கொண்டு வரக்கான விஷயந்தான் இந்த ட்ரெய்லரும் டிசைனும். எனக்கு இன்னொன்று என்ன இன்னொரு டவுட்டு டைரக்டர் மேலே, ப்ரொடியூசர் மேலாம், இந்த ஏ சர்டிஃபிகேட்டு இவங்க விரும்பி வாங்கியிருப்பாங்களோன்ட்டு. ஏன்னா ஏன் போட்டால் ஆள் உள்ளே வருவாங்க அம்மாளுக்கு அப்படின்ட்டு அவங்க யூஏ கொடுத்துருப்பாங்க, சார் ப்ளீஸ் சார் ஏதாவது சேரலாம் வேணாம் சேர்க்குறோம் சார், ஏ கொடுங்க சார் அப்படின்ட்டு கேட்டு வாங்கியிருப்பாங்க போல இருக்கு. ஏன்னா இப்போ உள்ள டூ கே கிட்ஸை புரிஞ்சு வச்சிருக்காரு டைரக்டர் ராஜன் சார்லாம் புரிஞ்சு வச்சிருக்காரு. அதனால் நான் உண்மையை நான் வந்து பொய்லாம் இல்லை, ஏன்னா நடந்த விஷயமே சொல்லிக்கிறேன் நான். ஏன்னா இப்போ பசங்க அப்படி இருக்காங்க.
இந்த படம் நான் அந்த கதையை இந்த விஷயத்தை கேட்டதுக்கப்புறம் இது வந்து டூ கே கிட்ஸு பார்க்குறாங்களோ இல்லையோ, பெற்றவங்க பார்க்கணும் சார், பெற்றவங்க பார்க்கணும். ஏன்னா அவங்க தான் இன்றைக்கி ஏமாளியாக இருக்காங்க. குழந்தைகளை படிக்க வச்சுட்டு அவங்க அறிவாளி நினைக்கிறது, நம்மளோட பசங்க தி- திறமசாலி நினைக்கிறது, அப்படியே அவங்களுக்கு ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்துருது. இதனால இன்றைக்கி நாடு சீரழியுது இன்றைக்கி. அப்போ பார்க்க வேண்டியது பெற்றவங்க தான், எப்படி பசங்களை கண்காணிக்க. ஏன்னா இன்றைக்கி அப்பா அம்மா எப்படி ஏமாத்துங்கிற வித்து நல்லா தெரியுது பசங்களுக்கு. இன்றைக்கி ஒரு சில பொண்ணுங்கள்லாம் நிறைய இடத்துல பார்க்குறேன், அது அதோட பொண்ணுங்களை ஃப்ரெண்ட்ஸாக கொண்டு கூட்டி வரதை விட நாலு பசங்களை கூட்டுது பாய் ஃப்ரெண்ட்ஸுன்ட்டு, அவங்கள உத்தமனா சித்தரிக்கிறது. அப்படியே ஐயோ உங்கள் அம்மா அப்படி உசுறு விடுவாங்க, அம்மா பசங்க அப்படியே அவங்க நல்லா இந்த காலத்துல இப்படி தங்கமான பசங்களா இருக்காங்களே அவங்க நம்பிடுறாங்க. இன்னைக்கு நிறைய பசங்கள்லாம் அப்பா அம்மா ஏமாத்துறாங்க. இன்னைக்கு கலாச்சார சீரழிவுங்கிறது ரொம்ப ரொம்ப மோசமாக போச்சு. ஒரு டயலாக் போட்டார் பத்திலா, முடிஞ்சா பாடு இல்லைன்னா விடு, எல்லாம் ஒன்று தான். இது ஏ தான் கட் பண்ணியிருக்கேன் சார் ப்ளீஸ். முடிஞ்சா பாடு இல்லைன்னா விடுனா எவ்வளோ ஒரு க- வாழ்க்கை எவ்வளவு எவ்வளோ ஒரு மோசமாக புரிஞ்சு வச்சுருக்காங்க. அதுவும் பொண்ணு என்னன்னா இது வேதனையான விஷயம். அந்த டயலாக் வந்து நமக்கு வந்து கேட்கும்போது மாதிரியா இருக்கலாம், ஆனால் இன்றைக்கு உள்ள நிறைய பெண்களுக்கு இந்த ஒரு தாட் இருக்கிறத அவர் வெளிப்படுத்திருக்கார் படத்தில். அப்போ ரொம்ப ஒரு ரொம்ப வேதனையான விஷயம் அது. இன்றைக்கி நிறைய டைவர்ஸ் நிறையா போயிட்டுருக்கு. ஆனால் ஒன்றுமே புரிஞ்சுக்கணும், நம்மளாம் டைவர்ஸ் ஆனவங்க தான் பிரிஞ்சு வாழ்கிறாங்க. டைவர்ஸ் வாங்காமல் இருக்க அப்பா அம்மாலாம் பேரண்ட்ஸ்லாம் சேர்ந்து வராங்க நினைக்கக்கூடாது. நிறைய பேர் டைவர்ஸ் வாங்காமல் பிரிஞ்சு வாழ்ந்துருக்காங்க. நிறைய குடும்பங்களில் புருஷன் பொண்டாட்டி பேசிய நாலஞ்சு வருஷம் இருக்கும். ஒரு சில குடும்பத்தில் அப்பன் சரியாக இருக்க மாட்டான், சில குடும்பத்தில் அம்மா சரியாக இருக்காது, ஆனால் சேர்ந்து வாழ்ந்து தான் இருப்பாங்க. இது எல்லாத்துக்கும் ஒரே காரணம் என்னென்னா தம் பெற்ற பிள்ளைகளுக்காக சார். தம் பெற்ற பிள்ளைகளுக்காக குழந்தை பெற்றுட்டோமே இதுக்காக சேர்ந்து வாழணுக்காக சார் பல குடும்பம் இன்னும் சேர்ந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. அதான் உண்மை இன்னைக்கு. அதை வந்து பசங்க புரிஞ்சுக்கணும். அம்மா அப்பா அப்பா எந்த மாதிரி கஷ்டப்படுறாரு, அம்மா எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க, யாருக்காக கஷ்டப்படுறாங்க, இதை பசங்க புரிஞ்சு புரிய வைக்கணும் முதல்ல. அதை நம்ம பேரண்ட்ஸ் பகிர்ந்துக்கிறது இல்லை. நம்ம நம்ம பிரச்சனை நம்ம அதை போய் பசங்க திணிக்கக்கூடாது சொல்லணும் சார். நம்ம எதோ எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு எப்படி சம்பாதிச்சு ராப்போல உழைச்சி சம்பாதிச்சு கொண்டு கொட்டுறோங்கிறத பசங்களுக்கு புரிய வைக்கணும். கஷ்டத்தை சொல்லணும் ஃபஸ்ட்டு. அது இல்லை இன்னைக்கு.
நண்பர் மனைவி பொன்மாணிக்கம் அன்புள்ள அம்மான ஒரு புக்கு, நிறைய பிரபலங்கள் வந்து தன்னுடைய அம்மா பற்றி எழுதியிருந்தாங்க. அதில் நானும் ஒரு பாட்டு எழுதியிருந்தேன். அதில் ஒருத்தர் பதிவு ஒன்னது இன்றைக்கி என் மனசில் இருக்குது. என்ன, ஒரு பிரபலம் தான் அவங்க, ஒரு அம்மா, அவர் கணவன் சரியில்லை, வெளியே நிறைய பெண்கள் தொடர்பு, சில நேரங்களில் வீட்டுக்கே பெண்களை கூட்டி வர்றது. இது அந்த பொண்ணுக்கு தெரியுது. ஒரு சூழ்நிலை அந்த அம்மாட்ட பெத்த பொண்ணு கேட்குது, ஏம்மா இப்படிப்பட்ட ஆளோட நீ வாழ்கிற, இப்படி புருஷன் உனக்கு தேவையா, தூக்கி போட்டு வேண்டியானே அப்படின்ட்டு. அதுக்கு அந்த அம்மா சொல்கிறாங்க, நான் வெறும் அவருக்கு மனைவியாக மட்டும் இருந்தால் நான் எப்போ தூக்கி போட்டிருப்பேன், உனக்கு தாயாக இருக்கல்ல, எப்படி தூக்கி போட முடியும்? இதுதான் சார் தாய். இந்த தாய் உள்ளத்தை அந்த பொண்ணு புரிஞ்சுக்கணும்ல. அந்த பொண்ணு கேட்டுச்சு, அம்மா சொல்லிட்டாங்க. இது மாதிரி நிறைய இன்றைக்கி நிறைய பெண்கள் வந்து பெண்களுக்காக பொம்பளை பிள்ளை பெற்றுட்டோம், இதை கரெக்டாக வளர்த்து கரெக்டாக ஒரு கல்யாணம் பண்ணி கொடுத்து ஒரு முறையாக வாழ வைக்கணும்ட்டு எத்தனை தாய் இன்னைக்கு வேதனை அடக்கிட்டு புருஷனுடைய கொடுமையை தாங்கிட்டு வா வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இது இன்னைக்குள்ள நிறைய பொண்ணுங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அப்பா அம்மாங்கிறதான் ஒரு ப்ராப்பர்ட்டியாக போச்சு வீட்டில். ப்ராப்பர்ட்டி இது ரொம்ப நான் இருக்கிற சொன்னால் அப்பா பிடிக்க முடியாது, அம்மா பிடிக்க முடியாது, உங்களுக்கு உங்களுக்குன்னு தெரியும். என்ன மிஸ்டேக்னா சில தாய்கள் என்ன பண்ணுறாங்க, உங்கள் அப்பன் கூடலாம் வேறு ஒன்றும் குடும்பம் நடத்த முடியாது, நான் தான் நடத்துவேன், பெருமை பெருமை பேசி பெருமை பேசி அப்போ நான் மட்டம் தட்டிடுறது. இவருக்குலாம் எப்படி நான் வாழ முடியும், இவருக்கு ஒன்றுமே தெரியாது, அவர் ஜட்ஜாக இருப்பார், ரெண்டு பேரும் தூத்து வீட்டுக்கு வந்திருப்பார், இவர் சொல்லுவா உங்கள் அப்பனுக்கு ஒன்றுமே தெரியாது அப்படின்ட்டு. இப்படி ஜட்ஜாக இருக்கட்டும் வக்கீலாக இருக்கட்டும் எல்லாரும் ஈஸியாக அது ஒன்றுமே தெரியும். புரு ஆமாம் வீட்டு சொன்னாலே ஒன்றும் தெரியாதுன்னு ஆயிடுது. இப்போ இப்படி தொட்டதுன்னா அப்போ அந்த அம்மா பொண்ணு இப்படி அப்பனை மதிக்கும், அது முட்டாளை பார்த்துட்டு இவருக்கு என்ன தெரியும், அம்மா பொண்ணு ஏமாத்து ஈஸி. இந்த வாழ்க்கை காலகட்டத்தில் இப்படிதான் போய்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி சூழலில் இந்த மாதிரி படம் சிக்லெட் அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயத்தை, கலாச்சாரம் கெட்டு போகக்கூடாதுங்கிறத சொல்கிற படம். ட்ரெய்லர் எப்படி எப்படி இருக்கும், தயவுசெய்து எல்லாருமே வந்து படத்தை பாருங்கள். இன்னொன்று சொல்கிறேன், திரைப்படத்திற்கு திரையரங்கில் திரையிற திரைப்படத்துக்கு சென்சார் எப்படி இருக்கோ அதோட பல மடங்கு இன்றைக்கி ஓடிடி தளத்தில் வர படங்களுக்கு வேண்டும். மிக மிக மோசமாக இருக்குது. ஏன்னா இங்கேயாவது தேட்டருக்காவது இந்த ஏ செட் பண்ணி அடையாளம் காட்டிடுறாங்க, அப்போ வயதுக்கு வந்து மட்டும் உள்ளே போகிறாங்க. இன்னொன்று இப்போ நிறைய யாரும் இப்போ அதிகமாக ஃபேமிலியாக உள்ள தேட்டருக்குள்ளே போகிறதில்ல. ஆனால் குடும்பத்தில் வீட்டில் இருக்கும்போது ஓடிடி தளத்தில் வர படத்தை குடும்பத்தோடு பார்க்குறாங்கிறத அரசாங்கம், மத்திய அரசு கவனத்துக் கொள்ளணும். நீ குடும்பத்தோடு பார்க்குறது வீட்டில் தான், ஓடிடி தளத்தில் தான். அதில் வர படம்லாம் பார்த்தா அவ்வளோ மோசமாக இருக்கும். வன்முறை, கை தனியாக ஓடுது, தலை தெரியாத விழுகுது, ஒருத்தன் கழுத்து கத்தி வச்சு கழுத்தை அழுதுகிட்டே இருக்கான் சார்.
குழந்தை ப- பசங்க பார்த்துக்கிட்டு இருக்கு. அது மாதிரி இந்த செக்ஸ் காட்சிகள் அதுக்கு பிஎஃப் எடுத்து தான் போட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு அவ்வளோ நெருக்கமாக பண்ணுறாங்க. இதுக்கு ஓ இதுக்கு ஓடிடி தளத்துக்கு சென்சார் தேவையில்லையா? எப்படி தேவையில்லாமல் இருக்கும்? வீட்டில் ஓடிடி தளத்துக்கு தான் சென்சார் தேவை. இப்போ உள்ள சென்சாரை விட மூணு மடங்கு அதில் கவனம் செலுத்தணும். இன்றைக்கி தான்ப்பா சில படம்லாம் ஓட்டி ரிலீஸ் ஆகி தூக்குறாங்க. ஏன் இப்போ சென்சார் நினச்சி அங்கே அங்கே கோட்டை விட்டாங்க. ஓடிடி தளத்துக்கு கண்டிப்பாக சென்சார் வேணும். அதை வந்து மக்கள் எல்லாருமே அவங்க குரல் கொடுக்கணும். குடும்பத்தில் இருக்க எல்லாருமே ஒவ்வொருத்தரும் டிவியில் முன்னாடி குடும்பம் பார்க்குறீங்களே, தான் குழந்தைக்கு மேலே அக்கறை இருந்தால் அவங்களும் சென்சார் குரல் கொடுக்கணும். இந்த சிட் சிட்லெட் படம் ஆஹ், மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும். துள்ளுவதோ இளமை அந்த டைப்பில் இந்த படமும் பண்ணியிருக்காங்க. ஆரம்ப தனுஷ் இந்த மாதிரி படத்தில் வந்து அன்றைக்கி பெரிய ஹீரோ ஆயிட்டார். அன்றைக்கி உலகநாயகன் கமலஹாசன் அவர் படத்தை உணர்ச்சின்னு படம் இந்த மாதிரி தான் நல்ல விஷயம் தான். டைட்டிலும் உணர்ச்சின்னு இருக்கும். நான் இப்போ விஷயம் நல்ல விஷயமா இருக்கும். அவர் நடித்த பெரிய ஹீரோ ஆகிட்டார். இந்த படத்தில் எப்படி ஒரு துள்ளுவதோ இளமை படத்து மூலமாக ஒரு செல்வராகவன் கிடைச்சாரோ அது மாதிரி நம்ம முத்து எம் நமக்கு பெரிய டேரக்டராக உருவாக வேண்டும். இந்த மொத்த யூனிட்டுங்க இந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் நமஸ்காரம். நமக்கு தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும். I manage it in Tamil and English. Hi everyone, thanks for coming and supporting my film. Like, thank you director sir and producer sir for supporting me in Tamil industry and giving me a, a- an opportunity to work here, and I feel very glad for them. Thank you sir, thank you so much, and thank you all the guests sir. Thank you for supporting me. Thank you sir, thank you so much.
Thank you so much. அடுத்தபடியாக கதையின் இன்னொரு நாயகன் ஜாக் ராபின்சன் அவர்களை பேச அழைக்கிறேன். ஸோ இவர் வந்துட்டு இவருமே நிறைய கேரக்டர்ஸ் ப்ளே பண்ணியிருக்காங்க நிறைய படங்கள்ல. முக்கியமா தனி ஒருவன் படத்துல ஒரு ப்ராமினன்ட் ரோல் ப்ளே பண்ணியிருக்காங்க. அண்ட் என்னை அறிந்தால், திமிர் பிடிச்சவன் போன்ற படங்கள்லையுமே இவருடைய ரோல் ரொம்ப நல்லா இருந்திருக்கு. Thank you so much. Over to you.
ம், அனைவருக்கும் வணக்கம். Thank you for the press and media who are came here to support us. Chiclet படம் வந்து uh, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி uh, கஷ்டப்பட்டு டைரக்டர் சார் வந்து நிறைய ஆடிஷன்ஸ்லாம் வச்சு uh, ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்த படம். Thank you for the producer sir for selecting me. இந்த படத்தில் நிறைய பிரச்சனை வந்தது ரீசெண்டாக, லைக் ரெண்டு வருஷமாக என்ன நிறைய தடங்கள் வந்தோம். இந்த படத்தை இவ்வளோ தூரம் கொண்டு வந்ததுக்கு ப்ரொடியூசர் சாருக்கு ரொம்ப thanks சொல்லணும். அஹ் அப்புறம் இந்த இங்கே வந்திருக்க all the chief guest who and all came to support us, thank you for coming sir.
இதுக்கு மேலே நான் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு புரியல. Because இதுதான் என்னோடய ஃபஸ்ட் லீட் ஃபிலிம். இதுக்கு முன்னாடி சின்ன சின்ன கேரக்டர்ஸ் தான் பண்ணிட்டுருந்தேன். But this is the big film. நிறையா அஹ், படங்கள் தாண்டி இந்த படம் வந்து அஹ், முத்து சார் வந்து நிறைய அஹ், எனக்கு ஸ்டோரி சொல்லி, இது இந்த கேரக்டர் நல்லா வரும், நல்லா வரும் அப்படின்னு சொல்லி அவர் தான் ரொம்ப நம்பிக்கை வச்சுருந்தார் நம்மக்கிட்ட. இங்கே இதில் ஒர்க் பண்ண ஆல் the co artist, Ramanna, Danny அண்ணா, அஹ், பொன் சங்கர், நான் நிறைய பேர் பேரை சொல்ல ஆரம்பித்தா நிறைய பேர் சொல்ல வேண்டியதாக இருக்கும். ஸோ உங்கள் எல்லாரோட சப்போர்ட் இருந்தனால தான் இந்த படம் இவ்வளோ தூரம் கொண்டு வர முடிஞ்சது. ஸோ இந்த படத்தை சப்போர்ட் பண்ண வந்திருக்க all the guest and relatives, thank you for coming. Thank you, thank you.
Thank you so much Jack. அடுத்தபடியாக ஆர் பி பாலா அவர்கள், இயக்குனர் ஆர் பி பாலா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். ஸோ அடுத்து பேசுறதுக்காக we have, thank you sir, கதையின் நாயகி அமிர்தா ஹால்தர் அவர்கள். ஸோ இது அவங்களுடைய டெபியூ ஃபிலிம், அதை பற்றி பேசுறதுக்காக please over to you.
First of all, thank you so much, um, press media and our guest for coming here today. And thank you so much, sir, my director, sir, and uh, uh, production company and my producer, sir, for giving me a good opportunity in Tamil industry. This is my first movie, and I'm really glad to be here in Tamil industry. Uh, thank you so much for your supports and lots of love and best wishes for me. Thank you for your support and uh, sir, uh, thanks a lot, sir. Thank you.
அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வந்திருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களுக்கும் மீடியாக்காரர்களுக்கும் இங்கே சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்திருக்கும் டைரக்டர் ஆர் வி ரவிக்குமார்ஜி அவர்களே மற்றும் ஏ அவர்களே, பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் ப்ரொடியூசருக்கு ஒரு பிரச்சனைன்னா இன்னைக்கு குரல் கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு மனிதர் யாருன்னா நம்ம அண்ணன் ராஜன் சார் தான் சொல்லணும். அதனால் அவருக்கு ஒரு ஸ்பெஷல் thanks. மற்றும் எங்களுடைய யூடியூப் சப்ஸ்கிரைபர் குட்டி கவிஞர் என்று அழைக்கக்கூடிய மாரிமுத்து அவர்கள், எங்கள் அன்புள்ளம் கொண்ட மாரிமுத்து சார் அவர்கள், தொழிலதிபர் மற்றும் நடிகர், யாருக்கு எந்த உதவி கேட்டாலும் எந்த நேரங்காலம் பார்க்காம வரக்கூடிய உண்மையான நடிகர் சொல்லலாம். அன்புக்குரிய சூரியநாராயண்ஜி அவர்களே, மற்றும் இந்த படத்தின் கு கார்த்திக் கவிஞர் அவர்களே, மஞ்சள் வீரன் இயக்குனர் செந்தில் அவர்களே, மற்றும் இந்த விழாவுக்கு வருகை வந்திருக்கும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய குழு படக்குழுவினருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு ஒரு சில வார்த்தைகளை உங்களோடு பரிமாறிக்கொண்டிருக்கிறேன். இந்த சிக்லைட் இந்த சிக்லைட் படம் பார்த்தீங்கன்னா, நாங்கள் கோவிட் முன்னாடி இந்த படம் வந்து டிஸ்கஷன் போயிட்டு இருந்தது. ஆக்சுவலி ஐஸ்வர்யா ராய் வச்சு தான் ஒரு படம் பண்ணலான்னு மூவ் பண்ணிக்கிட்டு இருந்தோம், பேசிக்கிட்டு இருந்தோம். அதோடைய டிஸ்கஷன் நடந்துக்கிட்டு இருந்தது. முத்து வந்து அடிக்கடி நம்மளை இந்த இந்த படத்துடைய டைரக்டர் வந்து அடிக்கடி நம்மளை பார்ப்பார். சார் இது போல் ஸ்கிரிப்ட் இருக்குது சார், பண்ணலாம் சார், பண்ணலாம் சார்ம்பேன். ஸோ நான் இதை வந்து எப்போதுமே ஒரு ஸ்கிரிப்ட் வந்துன்னா நான் படித்து பார்த்துட்டு என் டாட்டர் இந்த படத்துடைய எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் சவர்ண ஷீட்டை கொடுப்பேன் என் டாக்டர்கிட்ட. அன்றைக்கி யதார்த்தமாக வந்து இந்த படத்தை நாங்கள் எல்லாம் இந்த ஐஸ்வர்யா ராஜேஷுடைய ஒரு இதை வந்து ஃபைனல் பண்ணிட்டோம், ஷூட் போடுற அளவுக்கு எல்லாம் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போ இந்த ஸ்கிரிப்டை படித்து பார்த்துட்டு சொன்னா அப்படி, டாடி இது ரொம்ப நல்லா இருக்கே, இந்த ஸ்கிரிப்ட் பண்ணால் நம்ம நல்லா இருக்குமா, இப்போ இருக்கிற வந்து டூ கே கிட்ஸுக்கான ஸ்கிரிப்ட் மாரி இருக்குது, நம்ம இதை பண்ணலாம் டேடி அப்படின்னாங்க. சரிம்மா எடுத்துகிட்டு வாமா. திருப்பி அவங்க வந்து திருப்பி டைரக்டர் முத்தை கூப்பிட்டு திருப்பி அதை எக்ஸ்பிளைன் பண்ணியா நம்ம இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு, ஏன்டா அன்றைக்கி இந்த கோவிட் அது இதுன்னு இருந்தது, பெரிய பட்ஜெட்டில் போகிறதுக்கு கொஞ்சம் பயமாகவும் இருந்தது. ஸோ இன்றைக்கி அதை விட பெரிய பட்ஜெட் பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல, அதை விட பெருசாகவே தாண்டிடுச்சு இது பட்ஜெட். படம் ஏன்டா அந்த அளவுக்கு சிறப்பாக வந்திருக்குது. இந்த படத்தை நீங்கள் ட்ரைலர்லாம் பார்த்துருப்பீங்க. மற்றபடி இந்த படத்தை பற்றி இயக்குனர் வந்திருக்க இவங்கெல்லாம் பேசுவாங்க. நன்றி, thank you.